வணக்கம் நண்பர்களே நான் வாஸ்தினராஜன் தகுதியற்ற வரைபடங்கள் வரிசையில ஒரு கிழக்கு நாற்பத்தி நாலுக்கு முப்பது அளவு உள்ள இடத்துல ரெண்டு பெட்ரூம் வைத்துள்ள வரைபடத்துல நிறைகளையும் இந்த பிளான்ல கும்பல எல்லாரும் செய்யக்கூடிய தவறு தான் இவங்களும் செய்திருக்காங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா வடகிழக்குல ஒரு வெட்டுப்பட்ட அமைப்புல ஒரு பெரிய போட்டிக்க போட்டிருக்காங்க அளவு பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டே காலுக்கு பதிமூணு அதாவது பதினெட்டுக்கு பதினாலு அடி அளவில் ஒரு பெட் ஒரு பெரிய போட்டிக்கோ போட்டிருக்காங்க ஸோ முன்னாடி ஒரு காம்பவுண்ட் ஸ்டோரோடு சேர்த்து ஒரு மெயின் கேட்டும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு அப்போ மெயின் கேட் வரைக்குமே போட்டிக்கோ இருக்குது அப்படின்றது அர்த்தம் ஸோ வீட்டுக்கு வெளியில் இங்கே வந்து ஒரு கிளாக் வைஸில் மாடிப்படி இருக்குது அக்னி மூலையில் அதோட மாடிப்படிக்கு கீழே ஒரு டாய்லெட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு பழக்கம் பல உள்ளமைப்புகளில் வடகிழக்கில் ஹால் கொடுக்கப்பட்டிருக்கு தென்கிழக்கு சமையல் தெற்கு பகுதியில் ஸ்டோரு ஸ்டோருக்கு பக்கத்தில் ஒரு பூஜா தென்மேற்குல மாஸ்டர் பெட்ரூமு வடமேற்கில் அடிஷனல் பெட்ரூமு ரெண்டு பெட்ரூமுக்கு நடுவில் ரெண்டு டாய்லெட் கொடுக்கப்பட்டிருக்கு அதில் தென்மேற்கு பெட்ரூமுக்கு இங்கே அட்டாச் ஆகும் வடமேற்கு பெட்ரூமுக்கு இங்கே அட்டாச் ஆகும் கொடுக்கப்பட்டிருக்கு பில்டிங்குடைய உள்ள அமைப்புகள் இதுதான் பில்டிங்குடைய வெளி அமைப்புகள் உள்ள இன்னும் சில அமைப்புகளை பார்க்கலாம் இந்த இடம் வந்து ஒரு ஒழுங்கற்ற இடம் அப்படின்றது மாதிரி ஒரு அளவு கொடுக்கப்பட்டிருக்கு என்ன அப்படின்னா தெற்கு பகுதியில் நாற்பத்தி ஏ நாற்பத்தி மூணு புள்ளி எட்டும் வடக்கு பகுதியில் நாற்பத்தி அஞ்சு புள்ளி ஆறும் கொடுக்கப்பட்டிருக்கு ஸோ ஆல்மோஸ்ட் இந்த வடமேற்கு ஏரியா ஒரு ரெண்டு அடியிலேருந்து மூணு அடி தூரம் வளர்ந்த அமைப்பில் அவங்க காண்பிச்சிரு காண்பிச்சிருக்காங்க ஓகே உடைய வெளியே வெளிப்புற அளவில் ஸோ வடக்கு பக்கம் ஒரு ஒரு அடியாக தான் செட் பேக் விட்டுருக்கு மேற்கு பக்கம் இந்த கிராஸ் முழுவதும் செட்பேக் விட்டுருக்கு தெற்கு பக்கம் செட் பேக் விட்ட மாதிரி காண்பிக்கப்படவில்லை பட் இருந்தாலும் விண்டோக்கள்லாம் அதில் போடப்பட்டிருக்கு சரிங்க இந்த பிளான்ல உள்ள இறைகள் நிறைகள் என்னென்ன வீட்டுடைய உள்ளமைப்பில் ஹால் ஓகே மாஸ்டர் பெட்ரூம் ஓகே அடிஷனல் பெட்ரூம் ஓகே இரண்டு டாய்லெட் ஓகே ஸ்டோர் ஓகே பூஜா ஓகே கிச்சன் ஓகே இதெல்லாம் உள்ளமைப்புகள் சரியா சரியாக இருக்குது இதில் உள்ள தவறுகள் அப்படின்னா என்னென்ன அப்படின்னா வடக்கு பக்கம் செட் பேக்கை ரொம்ப குறைவாக விட்டிருக்காங்க ரொம்ப ரெண்டடியோ ஒன்றடியோ தான் விட்டிருக்காங்க ஸோ இது ஒரு முற்றிலும் தவறான அமைப்பு வடகனுக்கு வெட்டுப்பட்ட ஒரு பதினாலுக்கு பதினெட்டு அளவுல போட்டிக்க போட்டதும் தவறான அமைப்பு வடகளுக்கு வெட்டுப்பட்டது மட்டும் இல்ல கிச்சன் வீட்டுக்கு வெளியில வளர்ந்த அமைப்பாக வந்திருக்கு வடகிழக்கு கட் பண்ணும் பொழுது சோ என்ன விளைவு ஏற்படும் என்ன விளைவு ஏற்படும் நிறைய பேர் ஒரு குழப்பம் இருக்கு இப்ப புரிஞ்சுக்கிடுங்க கிச்சன் வீட்டுக்கு வெளியில அமைச்சிருக்காங்க ஸோ அப்படி அமைக்கப்பட்ட கிச்சனுக்கு உள்ள இருந்து ஓபன் கொடுக்கப்பட்டிருக்கு ஸோ இது மிகப்பெரிய தவறான பலனை கொடுக்கக்கூடியது இந்த பிளான்ல கிழக்கு பக்கம் ஒரு பதினெட்டுக்கு பதினாலு போட்டதுனால கிழக்கு பக்கம் எந்த ஒரு ஜன்னலத்திறந்தாலும் வீட்டுக்குள்ள வெளிச்சம் அப்படின்றது வரவே வராது இந்த பிளான்ல சம்போ செப்டி டேங்கோ மற்ற அமைப்புகளை பற்றி எதுவும் கொடுக்கப்படலை இந்த மாதிரி வீடுகளில் கண்டிப்பாக செப்டி டேங்க் வீட்டுக்கு உள்பகுதியில் தான் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு வேலை பாதாள சாக்கடையில் இருந்தால் பாதாள சாக்கடையில் கொடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நண்பர்களே வீட்டுடைய உள் அமைப்புகள் ஏறக்குறைய சரியா இருந்தாலும் வீட்டுக்கு வெளியில இவங்க பல விஷயங்களை கவனிக்காம விட்டு இருக்காங்க வீட்டுக்கு வெளியில இருக்கக்கூடிய அமைப்புகள் பெரும்பாலும் தவறாகவே உள் அமைப்புகளை சரியா கட்டிக்கிட்டு வெளிப்புற அமைப்புகளை சரியா வச்சுக்கிடல அப்படின்னா எந்த வகையிலையும் அது நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களை இந்த வரைபடத்தை யூஸ் பண்ணி நாம ஒரு வீடியோ கட்ட ட்ரை பண்றோம்னா இது வாஸ்தபடி ஒர்க் ஆகிறதுக்கு இது தகுதியான வரைபடமா தகுதி இல்லாத வரைபடமா உங்க பதியில கமெண்ட்ல வந்து எழுதுங்க மீண்டும் வேறொரு பதிவு உங்களை சந்திக்கிறேன் நன்றி